பிள்ளைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை சோசியல் மீடியா.
மிகப்பெரிய பிரச்சனை Social media.
Social மீடியான்றது இன்றைக்கு சோசியல் மீடியா இல்லாமலும் வாழ முடியாது, இருந்தும் வாழ முடியாதுன்ற மாதிரி ஒரு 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 விஷயமாக மாறிட்டு.
social மீடியான்றது இன்றைக்கு சோசியல் மீடியா இல்லாமலும் வாழ முடியாது, இருந்தும் வாழ முடியாதுன்ற மாதிரி ஒரு விஷயமாக மாறி
நீங்கள் எல்லா பிள்ளைகளுக்குமே அக்கவுண்ட்ஸ் இருக்குது சோசியல் மீடியாவில்.
எல்லா பிள்ளைகளுக்குமே அக்கவுண்ட் சோசியல் மீடியா, முக்கியமாக டிக்டாக்ல அக்கவுண்ட் இருக்குது, இன்ஸ்டாகிராம்ல அக்கவுண்ட் இருக்குது, வேற வேற சோசியல் மீடியாக்கள் அக்கவுண்ட் இருக்குது.
முக்கியமாக டிக்டாக்ல அக்கவுண்ட் இருக்குது, இன்ஸ்டாகிராமில் அக்கவுண்ட் இருக்குது, வேற வேற சோசியல் மீடியாக்கள் அக்கவுண்ட் இருக்குது. இந்த அக்கவுண்ட்ஸ் எல்லாம் ஏண்ட பிள்ளை எப்படி ஹேண்டில் பண்றான்ற அவேர்னஸ் எல்லா பெற்றோருக்கும் கட்டாயம் தேவை.
இந்த அக்கவுண்ட்ஸ் எல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றான்ற அவேர்னஸ் எல்லா பெற்றோருக்கும் கட்டாயம் தேவை.
சாதாரணமாக போனை கொடுத்துட்டு பேசாம இருக்க வானம்.
சாதாரணமாக போனை பேசாம இருக்க வானம்.
ஒவ்வொரு ஃபோன்லையும் என்ன செய்யலாம், ஏண்ட பிள்ளோட ஃபோன் பாஸ்வேர்ட் எதுன்னு எனக்கு தெரியணும்.
ஒவ்வொரு போன்லையும் என்ன செய்யலாம், ஏன் பாஸ்வேர்ட் எதுன்னு எனக்கு தெரியணும்.
நான் பிள்ளைக்கு பிரைவசி கொடுக்கறதுல பிழை இல்லை, ஆனால் நான் உன்னை கவனிச்சு கொண்டு நிற்கிறேன்.
நான் பிள்ளைக்கு பிரைவசி கொடுக்கறதுல பிழை இல்லை, ஆனால் நான் உன்னை கவனிச்சு கொண்டிருக்கிறேன்.
நான் ஏற்கனவே ஆரம்பத்தில் சொன்னேனே ஹதீஸ், எல்லோரும் பொறுப்புதாரிகள், பொறுப்பை பற்றி விசாரிக்கப்படுவோம்.
நான் ஏற்கனவே ஆரம்பத்துல சொன்னேனே ஹதீஸ், எல்லோரும் பொறுப்புதாரிகள் பொறுப்பை பற்றி விசாரிக்கப்படுவோம்.
நான் ஏண்ட பிள்ளைக்கு நான் சம்பாரிச்சு கொடுக்கிற போனுக்கு நான் பொறுப்புதாரி.
நான் என் பிள்ளைக்கு நான் சம்பாதிச்சு கொடுக்கிற போனுக்கு நான் பொறுப்புதாரி.
எடக்கடை நான் செக் பண்ணணும், எடக்கடை என் புள்ளோட ப்ரௌசிங் ஹிஸ்டரியை செக் பண்ணணும், என் புள்ளோட சோசியல் மீடியா எல்லாத்துலேயுமே நானும் அவங்களுக்கு ஃப்ரெண்டாக இருக்கணும்.
எடக்கடை நான் செக் பண்ணணும், எடக்கடை என்ன புள்ளோட ப்ரௌசிங் ஹிஸ்டரியை செக் பண்ணணும், என்ன புள்ளோட சோசியல் மீடியா எல்லாத்துலயுமே நானும் அவங்களுக்கு ஃப்ரெண்டா இருக்கணும்.
அவங்களோட மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் யாரு, அவங்க ஃபாலோ பண்ணுறாக்கள் யாரு, என்னென்ன வீடியோஸ் ஃபாலோ பண்ணுறாங்க, ஏண்ட ஏரியாவில் இப்போ 10 வருஷத்துக்கு முன்னால ஏண்ட புள்ள யாரோட சேரணும் யாரோட சேரக்கூடாதுன்னு நான் தீர்மானிச்சேன்.
அவங்களோட மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் யாரு, அவங்க ஃபாலோ பண்றாக்கள் யாரு, என்னென்ன வீடியோஸ் ஃபாலோ பண்றாங்க, ஏண்ட ஏரியால இப்ப 10 வருஷத்துக்கு முன்னால யாரோட சேரணும் யாரோட சேரக்கூடாதுன்னு நான் தீர்மானிச்சேன்.
ஏ சேர்ற புள்ளைய பத்தி தெரியும், அந்த புள்ளோட உம்மா பாப்பாவை பத்தி தெரியும்.
ஏன் சேர்ற புள்ளைய பத்தி தெரியும், அந்த புள்ளோட உமா அப்பாவை பத்தி தெரியும்.
இந்த காலத்துல தீர்மானிக்க இயலாது.
இந்த காலத்துல தீர்மானிக்க இயலாது.
என்ன புள்ள இந்தியால ஒருத்தனோட சேரலாம், ஆஸ்திரேலியால ஒருத்தனோட சேரலாம், அமெரிக்கால ஒருத்தரோட சேரலாம்.
இந்தியாவோட சேரலாம், ஆஸ்திரேலியாவோட சேரலாம், அமெரிக்காவோட சேரலாம்.
அவரோட கொள்கைகள் எப்படி இருக்கும், கோட்பாடுகள் எப்படி இருக்கும், சில நேரம் ஓரின சேர்க்கையாளராக இருக்கும், சில நேரம் நாஸ்திகத்தை ஆதரிக்கக்கூடியவர்களாக இருக்கும்.
அவருடைய கொள்கைகள் எப்படி இருக்கும், கோட்பாடுகள் ஒரு சேர்க்கையாளராக இருக்கும், நாஸ்திகத்தை ஆதரிக்கக்கூடியவர்களாக இருக்கும்.
தெரியாது, எங்களுக்கு ஒன்றும் தெரியாது இந்த காலத்துல.
தெரியாது, ஒன்றும் தெரியாது இந்த காலத்துல.
அதனால மிச்சம் கவனமாக இருக்கணும்.
அதனால மிச்சம் கவனமாக இருக்கணும்.
போன் கொடுப்போம், ஆனால் என் பிள்ளை என்னென்ன எப்ப எப்படி எப்படி யூஸ் பண்றாங்க, அதுல என்னென்ன ஃபீச்சர்ஸ் அந்த பிள்ளைக்கு நாங்களும் படிப்போம்.
போன் கொடுப்போம், ஆனால் என்ன பிள்ளை என்னென்ன எப்படி எப்படி யூஸ் பண்றாங்க, அதுல என்னென்ன ஃபீச்சர்ஸ் அந்த பிள்ளைக்கு நாங்களும் படிப்போம்.
எங்களோட பிள்ளைக்கு தேவையான விஷயங்களை நாங்க படிச்சு செயற்படுத்துறதுக்கும் நன்மை இருக்கும்.
எங்களோட பிள்ளைக்கு தேவையான விஷயங்களை நாங்க படிச்சு செயல்படுத்துறதுக்கும் நன்மை இருக்கு.
ஒரு டிக்டாக் எப்படி யூஸ் பண்றதுன்னு பெற்றோர் படிங்க.
டிக்டாக் எப்படி யூஸ் பண்றதுன்னு பெற்றோர் படிங்க.
எவ்வளோ இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் எப்படி ப்ரைவசி பண்ணி வச்சுக்கொள்றது, எப்படி யூஸ் பண்றது, அதுல எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு எல்லாம் படிங்க.
எவ்வளவு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் எப்படி பிரைவசி பண்ணி வச்சுக்கொள்றது, எப்படி யூஸ் பண்றது, அதுல எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு எல்லாம் படிங்க.
ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் எப்படி யூஸ் பண்றது, அதில் எப்படி ஹிஸ்டரி செக் பண்றது எல்லாம் படிங்க.
ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் எப்படி யூஸ் பண்றது, அதுல எப்படி ஹிஸ்டரி செக் பண்றது எல்லாம் படிங்க.
கட்டாயமாக பெற்றோர்கள் படிங்க.
கட்டாயமாக பெற்றோர்கள் படிங்க.
மிக முக்கியமாக ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஃபோன்லையும் அல்லது உங்களோட ஃபோன்லையும் கட்டாயமாக digital wellbeing and parenting கண்ட்ரோல்ன்ற ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது.
முக்கியமாக ஒவ்வொரு பிள்ளைகளுடைய போன்லையும் அல்லது உங்களோட போன்லையும் கட்டாயமாக digital wellbeing and parenting control ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கு.
Digital wellbeing and parenting control கட்டாயமாக சர்ச் பண்ணி பாருங்க, செட்டிங்ஸ்ல இருக்குது.
Digital wellbeing and parenting control கட்டாயமாக சர்ச் பண்ணி பாருங்க, செட்டிங்ஸ்ல இருக்குது.
அதை உங்களோட ஃபோனுக்கு எடுத்து வச்சுக்கோங்க.
அது உங்களோட போனுக்கு எடுத்து வச்சுக்கோங்க.
உங்களோட பிள்ளைகளுக்கு சோசியல் மீடியாக்களில் நீங்கள் எப்புகளை யூஸ் பண்ண கொடுக்குறா, எப் யூசேஜுக்கு டைமர் செட் பண்ணி கொடுங்க.
உங்களோட பிள்ளைகளுக்கு சோசியல் மீடியாக்கள் நீங்க எப்பகளை யூஸ் பண்ண கொடுக்குறா, எப் யூசேஜுக்கு டைமர் செட் பண்ணி கொடுங்க.
அதை எந்த பிள்ளை எப்படி யூஸ் பண்ண கட்டாயம் டைம் செலவழிச்சு பாருங்க, டைம் செலவழிச்சு பாருங்க.
அதை எந்த பிள்ளை எப்படி யூஸ் பண்ண கட்டாயம் டைம் செலவழிச்சு பாருங்க, டைம் செலவழிச்சு பாருங்க.
இதன் மூலமாக எங்களுக்கு என்ன செய்யலாம், எங்களோட பிள்ளைகள் அந்த சோசியல் மீடியால மோசமான பக்கங்களுக்கு போறதுட்டும் தடுக்கலாம்.
இதன் மூலமாக எங்களுக்கு என்ன செய்யலாம், பிள்ளைகள் அந்த சோசியல் மீடியால மோசமான பக்கங்களுக்கு போறதுக்கு தடுக்கலாம்.
இன்றைக்கு எங்களோட பிள்ளை எப்படி ஹிஜாப் போடணும்னு சோசியல் மீடியா தீர்மானிக்குது.
எப்படி ஹிஜாப் போடுறதுன்னு சோசியல் மீடியா தீர்மானிக்குது.
என்ன புள்ள என்னென்ன பவுடர் போடணும்னு சோசியல் மீடியா தீர்மானிக்குது.
என்ன புள்ள என்னென்ன பவுடரை போடணும்னு சோசியல் மீடியா தீர்மானிக்குது.
இன்றைக்கு எங்களோட பிள்ளைகள் போட முந்தி எங்களோட பேபி பவுடரும் அந்த பவுடரும் பேபி கிரீமும் இதுதான் முந்தி காலத்திலிருந்து.
எங்க பிள்ளைகள் போட முந்தி எங்கட பேபி பவுடரும் அந்த பவுடரும் பேபி கிரீம் இதுதான் முந்தி காலத்துல இருந்து.
இப்ப எங்களோட பிள்ளைகள் போடக்கூடிய எல்லாமே முகத்துக்கு மிக பாரதூரமான மோசமான விளைவுகளை கொண்டு வரக்கூடிய கிரீமை தான் பிள்ளைகள் எல்லா பிள்ளைகளும் வெள்ளையாகுது.
எங்கட பிள்ளைகள் போடக்கூடிய எல்லாமே முகத்துக்கு மிக பாரதூரமான மோசமான விளைவுகளை கொண்டு கிரீமை தான் பிள்ளைகளும் வெள்ளையாகுது.
கருப்பா இருந்த பிள்ளையெல்லாம் ஒரு மாசத்துல பார்த்தா வெள்ளையாகுது.
கருப்பா இருந்த வெள்ளையாகுது.
எல்லாருமே பூசக்கூடியது பொட்டி, பொட்டியை தான் பூசுறாங்க மேல.
எல்லாருமே பூசக்கூடியது பொட்டி, பொட்டியை தான் பூசுறாங்க மேல.
நாங்க ஒரு ஜோக்குக்காக சொன்னது உண்மைக்கு மதம் தான் பிள்ளைகள் செய்கிறாங்க.
நாங்க ஒரு ஜோக்குக்காக செய்யறாங்க.
பிள்ளைகளுடைய ஸ்கின்னுக்கு மிகப்பெரிய ப்ராப்ளம் கொண்டு எல்லா பிள்ளைகளும் நினைக்கிறாங்க வெள்ளையா இருந்தா அழகு.
பிள்ளைகளுடைய ஸ்கின்னுக்கு மிகப்பெரிய ப்ராப்ளம் வெள்ளையா இருந்தா அழகு.
வெள்ளை அழகு என்பதை யார் அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்தது?
வெள்ளை அழகு என்பது யார் அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்தது?
சோசியல் மீடியா தான் சொல்லிக் கொடுத்தது.
சோசியல் மீடியா தான் சொல்லிக் கொடுத்தது.
வெள்ளை அழகு என்பதே சோசியல் மீடியா சொல்லிக் கொடுத்தது.
வெள்ளை அழகு என்பதே சோசியல் மீடியா சொல்லிக் கொடுத்தது.
வெள்ளையான பொண்ணை தேடக்கூடிய மாமிமாராலையும் எத்தனையோ மருமகள் மாதிரி இப்படி ஆகி இருக்கிற.
வெள்ளையான பொண்ணை தேடக்கூடிய மாமிமாராலே இப்படியாக இருக்கிறது.
ஏன்னா வெள்ளை இல்லாட்டி என் பிள்ளைக்கு என்ன செய்யாது, மாப்பிள்ளை கிடைக்காதுன்னு எத்தனையோ உம்மமார் கஷ்டப்படுறாங்க பிள்ளைய வெள்ளை ஆக்குறதுக்கு.
ஏன்னா வெள்ளை இல்லாட்டி என்ன செய்யாது, மாப்பிள்ளை கிடைக்காதுன்னு எத்தனையோ உம்மமார் கஷ்டப்படுறாங்க பிள்ளைய வெள்ளை ஆக்குறது.
எத்தனையோ பின் விளைவுகளை எங்களோட ஸ்கின்னுக்கு குணம் தருது.
பின் விளைவுகள் எங்களோட ஸ்கின்னுக்கு குணம் தருது.
அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எங்களோட பிள்ளைகள் சோசியல் மீடியாக்களால் தூண்டப்படுகிறார்கள்.
இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எங்களோட பிள்ளைகள் சோசியல் மீடியாக்களால் தூண்டப்படுகிறது.
ஏன்னா புள்ளட அபாயா கொஞ்சம் கொஞ்சமா கட்டையாவி ஷல்வாரா மாறுது, ஷல்வார் கொஞ்சம் கொஞ்சமா கட்டையாவி ஹூடியா மாறுது, ஹூடி கொஞ்சம் கொஞ்சமா கட்டையாவி டிஷர்ட்டாக மாறுது.
ஏன்னா புள்ளட அபாயா கொஞ்சம் கொஞ்சமா கட்டையாவி சல்வாரா மாறுது, சல்வார் கொஞ்சம் கொஞ்சமா கட்டையாவி ஹூடியா மாறுது, ஹூடி கொஞ்சம் கொஞ்சமா டிஷர்ட்டாக மாறுது.
என்ன புள்ள ஒவ்வொன்றுக்கும் வியாக்கியானம் சொல்லி கொணிக்குது.
என்ன புள்ள ஒவ்வொன்றுக்கும் வியாக்கியானம் சொல்லி கொணிக்குது.
ஆனா நான் ஒரு பக்கத்தால யோசிக்கணும், இந்த அபாயா ஷல்வாராக மாறி ஹூடியாக மாறி டிஷர்ட்டாக மாறுறதுக்கு என்ன புள்ளட சோசியல் மீடியா காரணம்.
ஆனா ஒரு பக்கத்தால யோசிக்கணும், இந்த அபாயா சல்வாராக மாறி ஹூடியாக மாறி மாறுறதுக்கு என்ன புள்ளட சோசியல் மீடியா காரணம்.
இந்த அடிப்படை காரணத்தை நாங்க யோசிக்காம இருக்கிறோம்.
இந்த அடிப்படை காரணத்தை நாங்க யோசிக்காம இருக்கிறோம்.
இந்த காரணத்தை நாங்க யோசிக்காம இருக்கிறோம்.
இந்த காரணத்தை நாங்க யோசிக்காம இருக்கிறோம்.
இதை நாங்க கட்டாயம் யோசிக்கணும்.
இதை நாங்க கட்டாயம் யோசிக்கணும்.
இந்த விஷயத்துல எங்கட புள்ளட எல்லா நடவடிக்கையும் நாங்க பார்க்கணும்.
இந்த விஷயத்துல எங்க பிள்ளைட எல்லா நடவடிக்கையும் நாங்க பார்க்கணும்.
என்ன புள்ள பார்க்கறது ரீல்ஸ் தானே, என்ன புள்ள ஸ்க்ரோல் பண்ணி கொண்டு தானே இருக்குது, வேற என்ன செய்ய, நானும் போன்ல, ஹஸ்பண்டும் போன்ல, நானும் போன்ல, தங்கச்சி என்ன செய்ய, யோசிங்க.
என்ன புள்ள பார்க்கறது ரீல்ஸ் தானே, என்ன புள்ள ஸ்க்ரோல் பண்ணி கொண்டு தானே வேற என்ன செய்ய, நானும் போன்ல, நானும் தங்கச்சி என்ன செய்ய, யோசிங்க.
கட்டாயமாக யோசிக்க வேண்டிய பகுதி.
கட்டாயமாக யோசிக்க வேண்டிய ஏன் மகன் அவர் போனை ஸ்க்ரோல் பண்ணிருக்கிறாரா, என்னத்தை பார்க்கிறாரு, என்னத்தை செய்யறாரு.
ஏண்ட மகன் அவர் போனை ஸ்க்ரோல் பண்ணிருக்கிறாரா, என்னத்தை பார்க்கிறாரு, என்னத்தை செய்யறாரு. இன்னைக்கு எத்தனையோ வாலிபர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை, தன்னை அந்த போன் மூவிஸ் பார்க்கறது விட்டு தடுத்து கொள்ள இயலாத ஒரு நிலைமையில இருக்கிறாங்க.
இன்னைக்கு எத்தனையோ வாலிபர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை, தன்னை போன் பார்க்கறது கொள்ளாத ஒரு நிலைமையில இருக்கிறாங்க.
இன்னைக்கு 7ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு படிக்கிற பிள்ளையும் போன் ஒன்னாவது எடுத்தோடனே அதை தான் சர்ச் பண்றாரு.
இன்னைக்கு 7ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு படிக்கிற பிள்ளை போன் ஒன்னாவது எடுத்தோடனே அதை தான் சர்ச் பண்றாரு.
ஆண் பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சவால், பிள்ளைகள் விஷயத்துல நாங்க இதை எப்படி ஹேண்டில் பண்ற, இதை எப்படி நாங்க பிள்ளைகளுடன் தடுக்கிறது, ஒவ்வொரு பெற்றோரும் கட்டாயமாக யோசிக்க வேண்டிய பகுதிகள்.
ஆண் பிள்ளைகளுக்கு ஒரு சவால். பிள்ளைகள் விஷயத்துல நாங்க இதை எப்படி ஹேண்டில் பண்ற, இதை எப்படி நாங்க பிள்ளைகளுக்கு தடுக்கிறது, ஒவ்வொரு பெற்றோரும் கட்டாயமாக யோசிக்க வேண்டிய பகுதிகள் நேரம்.
நேரம் ஒதுக்கோணும்.